அர்ஜுனனோட மனவேதனையை விளக்குற அர்ஜுன விஷாத யோகத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அர்ஜுனன் தனது உற்றார் உறவினர்களையும் ஆச்சாரிய பெருமக்களையும் கண்டு பந்த பாசத்தினால் கட்டுப்பட்டு அவர்களுக்கு அழிவு ஏற்படுமே என்று கலங்கி போர் புரிய மறுக்கிறான். விஷாதம் என்றால் மனச்சோர்வு அல்லது கலக்கம் என்று பொருள். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனின் இந்த கலக்கத்தை ஒரு காரணமாக கொண்டு பகவத்கீதை என்னும் ஒரு அற்புதமான உபதேசத்தை செய்கிறார். அந்த பவித்திரமான கீதையின் முன்னுரையாக இந்த அர்ஜுன விஷாத யோகம் அமைகிறது. குருஷேத்திரம் ஒரு மாபெரும் சரித்திர நிகழ்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. துரியோதனாதிகளுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே கடுமையான போர் துவங்கப் போகிறது. மன்னவன் திருதராஷ்டிரன் கண்களை இழந்தவன், களத்தை நேரில் காண வழியில்லாதவன். அரண்மனை நிலாமுற்றத்தில் அவன் அமர்ந்திருக்கிறான். போர்க்களத்தில் நடப்பது என்ன என்று அமைச்சன் சஞ்சயனை அவன் கேட்கிறான். அமைச்சன் சஞ்சயன் வேதவியாசருடைய அருளால் ஞான திருஷ்டியை பெற்றவன். அவன் போர்க்கள செய்திகளை திருதராஷ்டிரனுக்கு கூறுகிறான். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம், சஞ்சயா, தர்மம் விளங்கக்கூடிய நிலமாகிய குருஷேத்திரம் எனும் போர்க்களத்தில் விருப்பத்தோடு ஒன்று கூடி திரண்ட பாண்டவர்களும் கௌரவர்களாகிய நம்மவர்களும் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறான். சஞ்சயன் அதற்கு, மாமன்னா, அணிவகுத்து நிற்கிறது பாண்டவர் படை. அணிவகுத்து நின்ற பாண்டவர்களின் படையை பார்த்த துரியோதனன் தன்னுடைய ஆச்சாரியராகிய துரோணரிடம் போய், ஆச்சாரியாரே, துருபதன் மகனும் தங்களுடைய சீடனும் ஆகிய பெரிய வீரனால் அணிவகுக்கப் பெற்றுள்ள இந்த பாண்டவர்களின் படையை பாருங்கள். இங்கு போர்த்திறமை மிக்க பெரிய வில்லாளிகளும் போர் செய்வதில் வீமனையும் அர்ஜுனனையும் ஒத்தவர்களாகிய பலரும் இருக்கிறார்கள். சாத்தியகி, விராடன், மகாரதனாகிய துருபதன், திருஷ்டகேது, சேகிதானன், வீரமிக்க காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், மனிதர்களில் வீரமிக்கவனாகிய சைவியன், வலிமை மிக்க யுதாமன்யு, உத்தமௌஜா என்ற வீரன், சுபத்திரையின் மகன், திரௌபதியின் புத்திரர்கள், இவர்கள் எல்லாரும் மகாரதர்கள். இனி நமது படைக்கு வாருங்கள். கௌரவ சேனையின் நாயகன் என்ற முறையில் நம்மிலே சிறந்தோரையும் தெரிந்து கொள்ளுங்கள். தாங்கள், பீஷ்மர், கர்ணன், தன்னுடன் போரிட வருவோரை வெல்லக்கூடியவனாகிய கிருபன், அசுவத்தாமன், விகர்ணன், சோமதத்தனின் மகன், இன்னும் வேறு பல மாவீரர்கள். இவர்கள் எனக்காக தங்களின் வாழ்க்கையை துறந்தவர்கள். பலவிதமான ஆயுதங்களையும் அம்புகளையும் உடையவர்கள். இவர்கள் அனைவருமே போர் செய்வதில் திறமை மிக்கவர்கள். ஆயினும் குருதேவா, பீஷ்மரால் கட்டி காக்கப்படும் நமது சேனை கண்ணுக்கு நிறைவாக இல்லை. பீமனால் தலைமை ஏற்று நடத்தப் பெறுகிறதும் அவனால் காக்கப்படுவதும் ஆகிய பாண்டவர்களின் படையோ நிறைவாகவே இருக்கிறது.
அந்த நேரத்தில் புகழ்மிக்க கௌரவர்களின் பாட்டனாரான வயது முதிர்ந்த பீஷ்மர் துரியோதனன் தளர்ந்து போய்விட்டான் என்று தெரிந்து கொண்டு துரியோதனனுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படி உயர்ந்த குரலில் சிங்கத்தைப் போல உரத்து தன்னுடைய சங்கை ஊதினார். உடனே போர்க்களத்தில் சங்குகளும் பேரிகைகளும் தாரை தப்பட்டை கொம்பு ஆகிய கருவிகளும் ஒலிக்கத் தொடங்கின. இது பெருத்த ஓசையை உண்டாக்கியது. இதை கேட்டதும் வெள்ளை குதிரைகள் பூட்டிய பெரும் தேரில் நின்ற கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களுடைய தெய்வீக தன்மையை உடைய சங்கினை ஊதினார்கள். கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் என்ற தன்னுடைய சங்கை ஊதினார். அர்ஜுனன் தேவதத்தம் என்னும் சங்கினை ஊதினான். அஞ்சுவதற்குரிய ஓநாயின் வயிற்றை போன்ற வயிற்றை உடைய பீமனோ பவுண்டரம் என்ற பெரிய சங்கை எடுத்து ஊதினான். குந்தி மகனான யுதிஷ்டிரன் அனந்த விசயம் என்ற சங்கையும், நகுலன் சுகோஷம் என்ற சங்கையும், சகாதேவன் மணி புஷ்பகம் என்ற சங்கையும் ஊதினார்கள். அவர்களது சங்கொலி குருஷேத்திரத்தையே கிடுகிடுக்க வைத்தது. இவர்களது சங்க முழக்கம் அடங்கிய பிறகு சிகண்டி, திருஷ்டத்யும்னன், விராடன், சாத்யகி, துருபதன், திரௌபதி குமாரர்கள், அபிமன்யு ஆகியோர் தனித்தனியாக தங்களது சங்கங்களை ஊதினார்கள். இவ்வளவு சங்கொலிகளும் திருதராஷ்டிர புத்திரர்களின் இதயங்களை பிளந்தது. இதற்கு பிறகு இரண்டு பக்கங்களிலிருந்தும் அம்புகள் பறக்கத் தொடங்கின. அப்போது அனுமக்கொடியினையுடைய அர்ஜுனன் திருதராஷ்டிர கூட்டத்தாரை நோக்கி வில்லினை ஏந்திக் கொண்டு கிருஷ்ணரை பார்த்து, அச்சுதா, படைகள் இரண்டிற்கும் இடையிலே என்னுடைய தேரை கொண்டு போய் நிறுத்துவீராக. போரை விரும்பி நிற்கும் இவர்களை நான் பார்க்க வேண்டும். முதன் முதலில் என்னோடு போரிடப் போகிறவர் யார்? தீய மனம் கொண்ட அந்த துரியோதனன் மகிழ்ச்சி அடையும்படி இங்கே போர் செய்ய நிற்பவர்களை நான் காண வேண்டும் என்று கூறுகிறான். இப்படியாக அர்ஜுனன் இட்ட கட்டளைக்கு பணிந்தார் கிருஷ்ணர். அழகிய திருத்தேரை படை நடுவே நிறுத்தினார். எதிரே பீஷ்மர், அருகே துரோணர் மற்றும் கூடியிருந்த வேந்தர்கள் அனைவருக்கும் எதிரே தேரை கொண்டு போய் நிறுத்திய கிருஷ்ணர், அர்ஜுனா, இங்கு திரண்டு நிற்கும் கௌரவரை பார் என்று கூறினார். அர்ஜுனன் அங்கே தன்னுடைய தந்தையாரும் பாட்டன்மாரும் ஆசிரியர்களும் தாய் வழியினரும் அண்ணன் தம்பிகளும் தன் நாட்டு மக்களும் அன்பிற்குரிய நண்பர்களும் நிற்பதை கண்டான். அதுபோலவே மாமன்னர்களும் நண்பர்களும் உறவினர்களும் இரண்டு படைகளிலும் நின்று கொண்டிருப்பதைக் கண்டு அர்ஜுனன் இரக்கமுற்றவனாகவும் துயரமடைந்தவனாகவும், கிருஷ்ணா, போர் செய்ய வேண்டி இங்கு கூட்டமாக திரண்டு நிற்கும் என்னுடைய சுற்றத்தார்களைக் கண்டு என்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் சோர்வடைகின்றன. வாய் உளறுகிறது, என்னுடைய உடல் நடுங்குகிறது, மயிர் சிலிர்க்கிறது, என் கையில் உள்ள காண்டீபம் என்ற வில் நழுவுகிறது, என் உடம்பில் எரிச்சல் உண்டாகிறது, என் மனம் குழப்பமடைகிறது, என்னால் நிற்கவே முடியவில்லை. விபரீதமான சகுனங்களை காண்கிறேன். போரிலே சுற்றத்தார்களை கொல்வதினால் எனக்கு என்ன நன்மை உண்டாகப் போகிறது என்று தெரியவில்லை.
நான் இந்த போரில் வெற்றியடைய விரும்பவில்லை. வெற்றியினால் பெறக்கூடிய நாடுகளையும் அதன் காரணமாக பெறக்கூடிய இன்பங்களையும் விரும்பவில்லை. எவர்களுக்காக அரச போகத்தையும் இன்பங்களையும் செல்வத்தையும் அடைய விரும்புகிறோமோ அவர்கள் இந்த போரில் தங்கள் உயிரையே இழந்தவர்களாக இங்கு வந்து முன்னிற்கிறார்கள். குருமார்கள், தந்தை, மகன்கள் மற்றும் பாட்டனார்கள், மாமன் மற்றும் மாமனார்கள், பேரர்கள், மைத்துனர்கள் என்று உறவின் முறை உடையவர்கள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறார்கள். மதுசூதனா, இந்த போரில் நான் மடிந்தாலும் கொல்லப்பட்டாலும் இவர்களை கொல்வதால் எனக்கு மூவுலக ராஜ்யங்களும் கிடைக்கும் என்றாலும் கூட நான் இவர்களை கொல்ல விரும்பவில்லை. ஜனார்த்தனா, இந்த திருதராஷ்டிர கூட்டத்தாரை கொல்வதால் நாம் என்ன இன்பத்தை அடையப் போகிறோம்? இந்த பாவிகளை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். ஆகையால் சுற்றத்தாராகிய திருதராஷ்டிரனை சேர்ந்தவர்களை கொல்வது நமக்கு தகாத செயலாகும். மாதவா, உறவினர்களை எல்லாம் கொன்றுவிட்ட பிறகு நாம் எப்படி இன்பமாக இருக்க முடியும்? ஆசையின் மிகுதியால் அறிவை இழந்த இவர்கள் தங்கள் குலத்தையே அழிப்பதால் ஏற்படக்கூடிய தீமைகளையும் நண்பர்களுக்கு எதிராக சதி செய்வதில் உள்ள பாதக தன்மையையும் அறிந்திருக்கவில்லை. ஆனாலும் குலநாசத்தால் வரக்கூடிய குற்றத்தை நன்றாக அறிந்துள்ள நாம் அப்பாபத்திலிருந்து விலகிக் கொள்ள அறியாமல் இருப்பது என்ன நியாயம்? குலநாசம் செய்யப்படுவதால் தொன்று தொட்டு வருகின்ற குல தர்மங்கள் அழிகின்றன. தர்மம் அழிவதால் குலம் முழுவதும் அதர்மம் பரவுகிறது. கிருஷ்ணா, அதர்மம் சூழ்வதால் நற்குல பெண்கள் கற்பு நிலை கெட்டுப் போகிறார்கள். அவ்வாறு கெட்டுவிட்ட பெண்களால் வர்ணக்கலப்பு உண்டாகிறது, குழப்பம் உண்டாகிறது. இவ்வாறு குழப்பம் ஏற்படுவதால் நல்ல குலத்தவர்க்கு மட்டுமல்லாது அக்குலத்தோரை அழித்தவர்களும் இவர்களுடைய முன்னோர்களும் கூட தங்களுக்குரிய பிண்டமும் நீரும் கிடைக்கப் பெறாமல் நரகத்தில் வீழ்கிறார்கள். வர்ணக்குழப்பம் உண்டாகும்படி இந்த குலக்கேடர்கள் செய்யும் குற்றங்களின் மூலம் ஜாதிகளுக்கு உரிய தர்மங்களும் காலம் காலமாக நிலையாக இருந்து வரக்கூடிய குல தர்ம விஷயங்களும் அழிந்து போகின்றன. குல தர்மங்களிலிருந்து விட்டு விலகி போன மனிதர்களுக்கு அளவற்ற காலத்திற்கு நரகத்தில் இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது என்று நாம் அறிகிறோம். அந்தோ பரிதாபம்! நாட்டை ஆள வேண்டும் என்ற சுகத்திற்கு ஆசைப்பட்டு பெரிய பாவ செயலை செய்வதற்கு நாம் துணிந்து விட்டோம். சுற்றத்தார்களை கொல்லவும் முற்பட்டு விட்டோம். போர் செய்வதற்கான ஆயுதங்கள் எதுவும் கையில் இல்லாமல் நின்று கொண்டிருக்கும் என்னை ஆயுதங்களை தாங்கியுள்ள இந்த திருதராஷ்டிர கூட்டத்தினர் ஒருவேளை இந்த போரில் கொன்றுவிட்டாலும் கூட அது எனக்கு நன்மையே ஆகும்னு சொன்னான். போர்க்களத்தில் இவ்வாறு கூறிவிட்டு சோகத்தினால் கலங்கிய மனத்தோடு தன் கையில் இருந்த வில்லையும் அம்புகளையும் எறிந்துவிட்டு தேர்தட்டிலே உட்கார்ந்து விட்டான் அர்ஜுனன். இரு சேனைகளுக்கும் இடையே ரதம் நிற்கிறது. வில்லை எறிந்து நிராயுதபாணியாக அர்ஜுனன் நிலை குலைந்து தேர்தட்டில் உட்கார்ந்து விட்டதை பார்த்து கிருஷ்ணர் மெல்லிய புன்னகை ஒன்றை உதிர்த்தார்.